ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாடகை வீடாக இருந்தாலும் சரி சொந்த வீடாக இருந்தாலும் சரி ஆணியே அடிக்காமல் செவரை டேமேஜ் பண்ணக்கூடாது. ஆனால் ஸ்க்ரீன் போடணும், பொருள் அடுக்கி வைக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசையை இன்னைக்கு நிறைவேற்றிடலாம். Welcome to three days three topics. Start பண்ணிடலாமா? ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரின்ற மாதிரி இந்த ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி பன்னெண்டு Tips வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதோட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Zip tie. இது வந்து சூப்பர் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கும், எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே கிடைக்கும். அப்புறம் இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு ரூபாய். இதில் வந்து நூறு பீஸ் வந்து இருக்கும். இது வந்து எண்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் தாங்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது வந்து பெரிய சைஸ், சின்ன சைஸ், மீடியம் சைஸ் அப்படின்னு நிறைய சைஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. நூறு பீஸ் வந்து இருக்கும். இது ஒன்று வீட்டில் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எதுக்குமே கவலைப்பட தேவையில்ல. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Tip number one, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். பீரோவில் எவ்வளோ இடம் இருந்தாலும் இடமே பத்த மாட்டுது புடவை வைக்க அப்படின்னு புலம்புற லேடிஸ் ஒரு பக்கம், பீரோ ஃபுல்லாகவே என் ஒய்ஃபோட புடவை மட்டும்தான் இருக்குது, எனக்குன்னு கொஞ்சோண்டு இடம் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு புலம்புற ஹஸ்பண்ட்மார்கள் ஒரு பக்கம். உங்கள் புலம்புகள் புலம்பல்கள் எல்லாத்தையும் நான் காதில் வந்து வாங்கிட்டு அதுக்கு ஒரு சூப்பரான ட்ரிக்கோட வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேக்கை அந்த மாதிரி உள்ளே விட்டு அழகாக வட்ட வட்டமாக வளைய வளையமாக போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறமா இது மாதிரி உங்களுக்கு எத்தனை தேவைப்படுதோ அத்தனை வளையம் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு இதுக்கு முக்கியமான தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹேங்கர் வந்து தேவைப்படும். இப்போ அந்த ஹேங்கரில் இது எப்படி ஹேங் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருக்க வளையம் எல்லாத்தையுமே ஒரு ஒரு ஹேங்கர்லையும் இந்த மாதிரி உள்ள முன்னாடியே வந்துட்டு இன்சர்ட் பண்ணிவிடுங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்துட்டு ஷர்ட் ஆர்கனைசர் பண்ணுற இடம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டோருக்கு பேக் சைடு தான். பெட்ரூம் டோருக்கு பேக் சைடில் ஒரு ராடு மாதிரி அடிச்சிருக்கோம். அதில் வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சு ஷர்ட் வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம். பட் இந்த ஆர்கனைசர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அப்படி டாப் டு பாட்டம்லேயே நீங்கள் வந்துட்டு ஒரு பத்து ஷர்ட் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். வேறு ஒன்றுமே கிடையாது. ஹேங்கருக்கு போடுறதுக்கு முன்னாடி அந்த லூப்பை வந்து உள்ளே வந்து போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு ஒரு இதுலேயும் நீங்கள் மாட்டிட்டீங்க அப்படின்னா ஒரு ரோலையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏழு ஷர்ட் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பக்கத்துலேயும் மாட்டிட்டீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது ஷர்ட் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் சாரியும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இனிமேல் நீங்கள் வந்து புலம்பவே தேவையில்ல. டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வெளியில் ட்ராவல் போகிறோம் அப்படின்னா சூட் கேஸாக இருக்கட்டும் இல்லை ஹேண்ட்பேக்காக இருக்கட்டும் வந்து யாரும் டக்குன்னு ஓப்பன் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரி ஜிப்லாக் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். பட் ஹேண்ட்பேக்கோட தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது சிஸ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கம்பெனி பொறுப்பே இருக்காது. நம்ம கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கணும். டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோம்பேறிலேயே சோம்பேறி, ஒரு வடிகட்டின சோம்பேறி அப்படின்னு தான் நான் வந்துட்டு சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாட்டர் கேனை தூக்கிட்டு போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவேன். ஏன்னா அது கொஞ்சம் குண்டாக இருக்குது, அதை தூக்கிட்டு போகிறது கஷ்டம். அதே வந்துட்டு கைப்பிடி மாதிரி இருந்துச்சுன்னா ஈஸியாக வந்துட்டு ஹேங் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு கைப்பிடி வந்து நம்ம ரெடி பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு டேக்கை வந்து அந்த அந்த வாட்டர் கேனோட வாய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல கொஞ்சம் லூஸாக டைட் பண்ணாமல் போட்டுருங்க. அடுத்தது இன்னொரு டேக் எடுத்து அதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்போ அதை வந்து இந்த மாதிரி போட்டு நல்லா வந்துட்டு டைட் பண்ணிவிடுங்க. டைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒன்று போட்டோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து டைட் பண்ணிவிட்டு எக்ஸஸ் இருக்கிறத ரெண்டுத்தையுமே வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ நமக்கு வாட்டர் பாட்டிலுக்கு ஒரு ஹேண்டில் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை கேரி பண்ணி போடுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். அப்படி தூக்கி தோலில் போட்டுட்டு போகலாம், அப்படி கீழே தொங்க விட்டுட்டு போகலாம். ஸோ ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த டேக்கில் வந்துட்டு எண்பது கிலோ வெயிட் வந்து தாங்குன்னு சொல்கிறாங்க. இது ரெண்டு லிட்டர் வாட்டர் பாட்டில் கேரி பண்ணுறதுன்னா அவ்வளோ பெரிய பிரமாதமான விஷயம்லாம் கிடையாது. ஸோ நம்ம ஈஸியாக வந்து கேரி பண்ணிட்டு போகலாம். எப்போதும் போல் நீங்கள் வந்துட்டு மூடியை போட்டு லாக் பண்ணிக்கலாம். இது வந்து பிளாஸ்டிக் பாட்டிலாக இருக்கட்டும், சில்வர் பாட்டிலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபோர். இந்த டிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் வீட்டோட பெரிய பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லணும். பட் இது மாதிரி எல்லார் வீட்லேயும் இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டோர் வந்துட்டு ஆக்சுவலாக மாடிப்படி கீழே இருந்தது. நாங்கள் வந்துட்டு தனியாக வந்துட்டு ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணோம். ஃபிக்ஸ் பண்ணப்போ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாக்கில் வந்துட்டு ஒன்று ஓட்டை போடணும், அப்படி இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு ஒரு லாக் ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த வெல்டிங்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். அவங்க வந்து ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரம் வரைக்கும் கேட்டாங்க. அந்த அளவுக்குலாம் நம்ம பட்ஜெட் தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு அதை சரி போ கடை அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இதில் என்ன பிரச்சனைனா எங்கள் வீட்டில் ஒரு நாய் இருக்குது. அது வந்து எங்கே போனாலும் பின்னாடியே வந்துடும். அதை லாக் பண்ணுறதுக்கு ஒரு வழியே இல்லை. அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா கண்டுபிடிச்சிட்டேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு நாட் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு டேக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு அதை நல்லா வந்து டைட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இன்னொரு டேக் வச்சு இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்போ அதை குட்டியாக ஒரு லூப் மாதிரி, அதாவது தாழ்பால் மாதிரி ரெடி பண்ண போகிறேன். இது வந்து நான் ஒத்த கையால் வந்து நானே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கனால என்னால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட முடியல. அதனால் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கிளிப் கிளிப்பாக ஆட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஹோம்மேடு தாழ்பால் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணாலும் வந்துட்டு ரிமூவ் பண்ணவே முடியாது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணால் மட்டும்தான் அந்த லாக் வந்து ரிமூவ் பண்ண முடியும். இப்போ வந்து நம்மளோட லாக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா முன் சைடு பின் சைடு ரெண்டு பக்கமே நம்ம வந்துட்டு இந்த கதவை வந்து ஓப்பன் பண்ண முடியும். அதனால் இந்த சைடுக்கு ஒரு லாக்கு, அந்த சைடுக்கு ஒரு லாக்கும் வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்மளோட நாயிட்டேருந்து நமக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், இந்த சைடும் இந்த சைடும் ரெண்டு லாக் போடுற மாதிரி நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ இது மாதிரி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நம்ம வந்துட்டு அந்த இரும்பில் வந்துட்டு ஹோல் போடணும், தாழ்பால் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமே தேவையில்லை. டிப் நம்பர் ஃபைவ். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். ஆணியே அடிக்காமல் நிறைய ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லார் வீட்லையுமே அந்த அக்வா வந்து வச்சுருப்போம், ஸ்டாண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். அதுக்கு கீழே வந்து இடம் சும்மா தானே இருக்கு. என் இடம் என் உரிமை அப்படின்ற மாதிரி இந்த இடம் ஃபுல்லாக நமக்கே நமக்கு தான். ஸோ இந்த பக்கம் ஒரு டேகு, இந்த பக்கம் ஒரு டேக் மாட்டி விட்டுருங்க. அப்புறம் நம்மளோட யூனிவர்சல் குச்சியை வந்து எடுத்துக்கோங்க. யூனிவர்சல் குச்சினா வேற ஒன்றும் கிடையாது, கட்டப்பை குச்சி தான். ஒரு பக்கத்தை மட்டும் நல்லா டைட் பண்ணிவிடுங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு இந்த மாதிரி எடுத்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஹேங்கிங் டம்ளர் ஆர்கனைசராக நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இந்த க்ராக்கரிஸ் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவோம். பட் அதில் யாரும் பெருசாக குடிக்கிறது இல்லை. ஆனால் அழகுக்காக அப்படியே மாட்டி விடணும் அப்படின்றதுக்காக வாங்குவோம். இது மாதிரி எத்தனை பேர் அந்த மாதிரி அழகுக்காக மாட்டணும் அப்படின்னு வாங்கிக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து வச்சுட்டோமா, இது மட்டும் மூணு மட்டும் மாட்ட முடியாது. இது மாதிரி நீங்கள் பின்னாடி பின்னாடி இன்னும் வரிசையாக அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா கீழே வந்துட்டு ஒரு இருபது டம்ளர் வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பட் எடுக்கிறப்ப கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக எடுங்க. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி நான் ஒரு கையில் வந்துட்டு ஹேண்டில் பண்ணுறதுனால நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுக்கிறேன். நீங்கள் வந்துட்டு பார்த்து கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு மறுபடியும் இந்த மாதிரி உள்ளே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம எடுத்து யூஸ் பண்ண போகிறதில்ல, பார்க்குறதுக்கு ஒரு பந்தாவாக அழகாக இருக்கும், அதுக்காக தான். டிப் நம்பர் சிக்ஸ். அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இந்த மாதிரி பேங்கிள்ஸ் வந்து செட் செட்டாக நம்ம வந்து ட்ராவல் போகிறப்பையோ இல்லை ட்ராவல்லாம் போகலங்க, சும்மா வீட்டில் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட செட்டாக போட்டு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்கள் தாராளமாக இந்த டேக் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே அழகாக செட் செட்டாக எடுத்து வச்சுட்டு நம்மளோட டேக்கை வந்து இந்த மாதிரி லூஸாவோ டைட்டாவோ உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அரேஞ்ச் பண்ணுறதுக்கும் அழகாக இருக்கும், கேரி பண்ணிட்டு போகிறதுக்கும் வசதியாக இருக்கும்.
Tip number seven. இதுக்கு நான் ரெண்டு காலியாக போன அந்த ரின் பவுச் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு மேல் போர்ஷன் நமக்கு தேவையில்ல, அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பவுச் வச்சு நான் வந்து ஃபஸ்ட்டு ரீயூஸ் வந்து சொல்லிடுறேன். இப்போ அடுத்ததாக வந்துட்டு உள்ளே இருக்கிறத நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் கூடவே வந்துட்டு நமக்கு ஒரு ஹேங்கர் வந்து தேவைப்படும். இதை அழகாக வந்து ப்ளவுஸுக்கு நெக் கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே அழகாக வந்து டெய்லர் வேலை பார்த்து அழகாக யூ ஷேப்பில் ஒரு நெக் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சா. இதை அந்த ஹேங்கரோட இதில் வந்துட்டு வச்சுட்டு இந்த மாதிரி பெண்ட் பண்ணிக்கோங்க. பெண்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு இந்த கரெக்டாக அந்த கத்திரிக்கோல் வச்சு ஹோல் போட்டு அந்த டேகை வந்து அந்த இடத்துல வந்து டைப் பண்ணிவிடுங்க. ரெண்டு இடத்துலையும் பண்ணிக்கலாம், இல்லை மூணு இடத்துல வேணால் மூணு இடத்துலையும் வந்துட்டு நமக்கு பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மூவபிள் தான். இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கமும் நமக்கு போயிட்டு போயிட்டு தான் வரும். இது வந்து மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் அப்படின்னு தான் நான் சொல்லணும். வாஷிங் மிஷின் கிட்ட ஹேங் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஷாக்ஸ், அதுக்கப்புறம் டவல்லாம் வந்து தனித்தனியாக நீங்கள் வந்துட்டு போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வந்துட்டு நம்ம வந்து பாத்ரூமில் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஷாம்பு பாட்டிலு, அதுக்கப்புறம் பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு அதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டிவி கிட்ட மாட்டிங்க அப்படின்னா ரிமோட் வச்சுக்கலாம். பெட்ரூம் கிட்ட வச்சிங்க அப்படின்னா மொபைல் போட்டு வச்சுக்கலாம், சார்ஜர் யூஸ் பண்ணிக்கலாம். So multi purpose organiser. Tip number eight. அடுத்த டிப் வந்து பார்த்திங்க அப்படின்னா செலோ டேப் யூஸ் பண்ணுறப்ப ஜஸ்ட் அந்த செலோ டேப்க்குள்ளே அந்த மாதிரி கொஞ்சம் மூவ் ஆகிற மாதிரி இந்த டேக் வந்து போட்டுட்டு எக்ஸஸ் வந்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல வந்துட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா நமக்கு திருப்பி வந்து தேடுறதுக்கு கஷ்டமாக இருக்காது. ஈஸியாக வந்து அந்த இடத்த வந்து கண்டுபிடிச்சிடலாம். Tip number nine. அடுத்த டிப், இந்த மாதிரி ஹேண்டில் இருக்குது அப்படின்னா நம்ம வந்துட்டு குக் பண்ணிட்டு இருக்கப்ப ரொம்ப சூடாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி சூடாக இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மேலே ஜஸ்ட் டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு கொதிச்சுட்டு இருக்கிறப்ப பிடிச்சி எடுக்கிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். இந்த பிளாஸ்டிக் வந்துட்டு ஒன்றுமே செய்யாது. நமக்கு வந்து க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். சப்போஸ் காது இல்லாமல் இந்த மாதிரி மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்துட்டு நாட் போட்டுக்கலாம். நம்ம வந்து ஜஸ்ட் எடுக்கிறதுக்கு மூடுறதுக்கு கை வந்து சூடாகாமல் இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். Tip number ten. அடுத்த டிப், இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்து வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா அங்கேருந்து மூணு வாட்டர் பாட்டிலை கடத்தி கொண்டு வந்துருங்க. கடத்தி கொண்டு வந்ததுக்கு அப்புறமா மேல் போர்ஷன் நமக்கு தேவையில்ல, அதை மட்டும் கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. அடுத்ததாக கீழே இருக்க மூணு போர்ஷனும் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து மூணு தான் வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு எத்தனை இருக்கோ அத்தனை வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு சைடில் சைடில் அந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு நம்ம அந்த டேக் வச்சு டேக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை கிச்சன்லேயும் வச்சுக்கலாம், ஸ்டேஷ்னரியாகவும் வச்சுக்கலாம், மேக்கப் திங்ஸ்லேயும் வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். கிச்சனில் வச்சிங்க அப்படின்னா அந்த ஃபோர்க்கு, கட்லரி அது மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்லவா வேணும், நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். Tip number eleven. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து ரெண்டு பவுச் எடுத்துன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ இன்னொரு பவுச் வச்சு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். சேம் அதே மாதிரி மேலே இருக்க போர்ஷன் தேவையில்ல கட் பண்ணி எடுத்துருங்க. அடுத்தது அதே மாதிரியே வந்துட்டு ப்ளவுஸ் கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்ததாக இது வந்து ஹேங்கரில் வந்துட்டு நம்ம வந்து ஹேங் பண்ண போகிறது கிடையாது. இந்த மாதிரி மடித்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஹோல்ஸ் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு நேராக வந்து பீரோக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க. பீரோ கிட்ட ஒரு கம்பி எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரியாமல் ஒரு கம்பி கொடுத்துருப்பாங்க. அந்த கம்பியில் இதை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே வந்து டேக் போட்டுட்டு எக்ஸஸை வந்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா Paal card, Aadhaar card, ration card, அந்த கார்டு, இந்த கார்டு, எல்லா கார்டையும் உள்ளே வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். வேறு ஏதாவது போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நம்மளோட கஸ்டமைஸ்டு ரிட்டன் கிஃப்ட்டை பற்றி சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஒரு சின்ன அப்டேட் தான். நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி கியூட்டியோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்காக அவங்க வந்து நம்மக்கிட்ட ரிட்டன் கிஃப்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேபி பாஸில் வந்து thank you card வந்து செட் பண்ணிவிட்டு இந்த மினி பேக் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணியிருந்தோம். ஸோ மொத்தம் தேர்ட் தேர்ட்டி பேக்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஃபுல்லாக ரெடி பண்ணி கொரியர் பண்ணி முடிச்சாச்சு. ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பேக்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. பேக்ஸ் எல்லாமே ரெடியாக சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு அவங்களுக்கு கொரியர் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி நிறைய எல்லா விதமான ஃபங்க்ஷனுக்கும் நம்மக்கிட்ட ரிட்டன் கிஃப்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் அண்டர் டுவெண்ட்டி ருபீஸில். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் டுவெல் அடுத்து என்னன்னு பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வாடகை வீட்டில் இருக்கும், ஆனால் ஸ்க்ரீன் போடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும், ஆணி அடிக்கக்கூடாது. அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுதான் அந்த ஜன்னல். ஜன்னலை நல்லா உத்து பார்த்துக்கிட்டிங்களா? இப்போ இந்த ஜன்னலுக்கு ஒரு ஸ்க்ரீன் வந்து தேவைப்படுது. அந்த ஸ்க்ரீனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ரேஷன் புடவையை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி மேலேயும் கீழேயும் பார்டர் வச்சு அழகாக இருந்துச்சு. அந்த ஜன்னலுக்கு ஏற்ற மாதிரி அளவெடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஷார்ப்பான ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹோல்ஸ் போடணுமோ அந்த அளவுக்கு சரட்டு மீனிக்கு இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டுறக்கூடாது, சும்மா லைட்டாக அங்கங்கே இந்த மாதிரி டச் பண்ணிக்கோங்க. ஒரே அளவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு ஏழு எட்டு போட்டிங்க அப்படின்னா கீழே தொங்காமல் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ போட்டு முடிச்சதில் எல்லாத்தையுமே இந்த மாதிரி டேகை உள்ளே விட்டுட்டு கொஞ்சம் லூப் லூப்பாக இருக்கிற மாதிரி ஒரே அளவில் இருக்கிற மாதிரி பார்த்து எக்ஸஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிடுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நாலஞ்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் தொங்குற மாதிரி இருக்கும். இது மாதிரி ஒரு பத்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும், கீழே தொங்கவே தொங்காது. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்க்ரீன் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அப்படி கடையில் வாங்கின மாதிரி பக்காவாக இருக்கும். அடுத்ததான் இந்த மாதிரி ஒரு கம்பி வந்து எடுத்துக்கோங்க. இல்லை சணல் கயிறு, கோல்டன் த்ரெட் இருந்துச்சுனாலும் எடுத்துக்கலாம். அதை அந்த ஜன்னல்னாவே கண்டிப்பாக கம்பி இருக்கும். இந்த கம்பியிலேருந்து இந்த எண்டு கம்பி வரைக்கும் இந்த மாதிரி கம்பியை வந்து ஃபஸ்ட்டு முடிச்சு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட அந்த லூப் எல்லாத்தையும் உள்ளே விட்டுட்டு போட்டிங்க அப்படின்னா அப்படி இழுத்தீங்க அப்படின்னா அழகாக இருக்கும். இது எந்த மெக்கானிசம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து ஹாஸ்பிட்டல்லலாம் டக்குன்னு ஒரு ரூம் ரெடி பண்ணோம் அப்படின்னா மேலே சல்லுன்னு பிடிச்சி இழுப்பாங்க, ஒரு ரூம் மாதிரி ரெடி ஆகிடும்ல, அந்த மெக்கானிசம் தான். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். ஸோ ஆணியே அடிக்காமல் ஸ்க்ரீன் போடுறது எப்படி அப்படின்னு இந்த வீடியோவில் வந்துட்டு ஷேர் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் இதை இழுத்து இழுத்து விளையாடுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அப்படி சல்லு சல்லுன்னு அப்படியே வெண்ணெய் மாதிரி சறுக்கிட்டு போகும். விளையாண்டு பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பார்ட் டூ வேணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.